ஏன் தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டும்? ஏன் அந்நிய மொழியில் கல்வி ஏன் கற்கக்கூடாது? ஜப்பான்காரங்க அவங்க மொழியில் தான் கல்வி கற்கிறாங்க. சை சைனாக்காரங்க அவங்க சீன மொழியில் தான் கல்வி கற்கிறாங்க. அவங்க வந்து ஜ ஆங்கில மொழியில் கல்வி கற்கலாம்ல. ஜப்பான்காரங்க த ஆங்கில மொழியில் கல்வி கற்கலாம்ல. சீனா, ரஷ்யா, இந்த மாதிரி ஜெர்மனி, கனடா, இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து அவங்க ஏன் ஆங்கிலத்தை கல்வி கற்கலாம்ல? ஜெர்மனிக்காரங்க ஜெர்மன் மொழியில் தானே கல்வி கற்கிறாங்க. நம்மளை மாதிரி புத்திசாலித்தனமாக ஆங்கில மொழியில் கல்வி கற்கலாம்ல. ஏன் அவங்க ஜெர்மன் மொழியில் கல்வி கற்கிறாங்க? ஒரு உலகளாவிய போட்டியில் ஈடுபடலாம்ல அப்படி நீங்கள் கேட்குறீங்க. ஏன் தெரியுமா? அவங்க வந்து ரஷ்யாக்காரங்க ரஷ்ய மொழியில் கல்வி கற்கிறாங்க. நம்மளை போல் ஏன் ஆங்கில மொழியில் கல்வி கற்பதில்லை? சீனாக்காரங்க சீன மொழியில் கல்வி கற்கிறார். நம்மை போல் அவர்கள் ஆங்கில மொழியில் கல்வி கற்பதில்லை. அதுபோல் ஜப்பான்காரங்களும் அப்படி தான் ஜப்பான் மொழியில். ஏன்னா ஆங்கில மொழி, அந்நிய மொழியில் நீங்கள் கல்வி கற்கவே முடியாது. அந்நிய மொழியில் நீங்கள் தொழில் செய்யவே முடியாது. முடியாத ஒரு விஷயத்தை தான் முடியும் முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணி நிரூபிக்க முயற்சி பண்ணுறீங்க. அந்நிய மொழியில் தாய்மொழியில் மட்டும்தான் கல்வி கற்க முடியும். தாய்மொழியில் மட்டும்தான் தொழில் செய்ய முடியும். அந்நிய மொழியில் உங்களால் கல்வி கற்க முடியாது, தொழில் செய்யவும் முடியாது. முடியாத ஒரு விஷயத்த முடியும்னு நீங்கள் நிரூபிக்க பார்க்குறீங்க. ஒரு உண்மையை ஏற்றுக்க மாட்டேன்றீங்க. ஒரு பொய்யை நிலைநாட்ட பார்க்குறீங்க. பொய்யை உண்மையாக்க பார்க்குறீங்க. அப்போ இங்கே இங்கெல்லாம் கல்வி கற்கலையா? கஷ்டப்பட்டு கல்வி கற்கிறாங்க. கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் பேர் தான் தேர்றாங்க. இங்கே வந்து ஒரு பத்து சதவீத பேர் தான் தமிழ்நாட்டில் அந்நிய மொழியில் ஆங்கில மொழியில் கல்வி கற்கிற நூறு சதவீதத்தில் வெறும் ஒரு அஞ்சு சதவீதம் தான் வந்து தேர்ச்சி பெறுகிறார்கள். மீதி எல்லாமே தோற்று போகிறாங்க. இவங்களால கா பாடம் கற்றுக்க முடியல, அல்லது கொஞ்சம் தான் கற்றுக்க முடியுது. ஒரு அஞ்சு சதவீதம் பேர் தான் ஒரு ஒரு நூறு சதவீத கல்வியை பெறுகிறார்கள். அஞ்சு சதவீதம் பேர் தான். மீதி ஒரு ஒரு பத்து சதவீதம் பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூ மீதி ஒரு அஞ்சு சதவீதம் தொண்ணூறு சதவீத கல்வியை தான் பெற முடிகிறது. போராடி டியூஷன்லாம் போகணும், அங்கே போகணும், போராடினா தான் மீதி அஞ்சு சதவீதம் ஒரு தொண்ணூறு சதவீத கல்வியை பெற முடிகிறது. அப்புறம் இன்னும் போராடினா தான் ஒரு எண்பது சதவீத கல்வியை இன்னும் ஒரு அஞ்சு சதவீதம் பெறுகிறார்கள். இப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் அறுபது சதவீத பேரால் இந்த ஆங்கில கல்வியில் தோற்று போகிறார்கள். அந்நிய மொழி கல்வியால் தோற்று போகிறார்கள். எங்களால் முடியவில்லை என்று பின்வாங்கி விடுகிறார்கள். இருக்கிறத ஏதோ தத்தைக்கா புத்தைக்கான்னு வச்சுக்கிட்டு அந்த ஆங்கிலத்தை வச்சுக்கிட்டு பிற்காலங்களில் ஓட்டுறாங்க. அதுவே தாய்மொழியில் கல்வி கற்றுக் கொடுத்தா அவங்க அந்த மாதிரி போராட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க பேசுகிற ஒரு மொழி, தாய்மொழிங்கிறது என்னது? நான் பேசுகிற ஒரு மொழி. நான் இந்த மாதிரி பேசுகிறேன்னே, என்னை போய் இங்கிலீஷில் பேச சொன்னால் எப்படி பேசுவேன்? அப்போ நண்பர்களோடு பேசுகிறேன், அம்மா கிட்டே பேசுகிறேன், அப்பா கிட்ட, குடும்பத்தோரோட பேசுகிறேன், விளையாடுறேன், கோவப்படுறேன், சண்டை போடுறேன், சிரிக்கிறேன், திரைப்படம் பார்க்குறேன், என் தாய்மொழியில் தான் நான் பார்க்குறேன். அப்படி அப்படிப்பட்ட ஒரு மொழியில் நீ கல்வியை கொடு, எனக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். சரி, அந்நிய மொழியில் கல்வி கொடுத்தா கல்வி கற்றுக்கவே முடியாது. முடியாது, முடியவே முடியாது. அதான் இங்கே பார்த்துங்க, ஒவ்வொரு கல்வி நிலையங்கள்லையும் போய் பாருங்கள். ஆங் அந்நிய மொழியில் கல்வி கற்கிறது வந்து சும்மா ஒரு ஏமாத்து வேலை. நடிக்கிறாங்க. நானும் நானும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறேன், நானும் ஆங்கிலத்தில் படிக்கிறேன்னு சொல்லி நடிக்கிறாங்க தவிர வெறும் அது ஒரு ஏமாற்று வேலை தான். தன்னைத்தானே ஏமாற்றிக்கிட்டு இந்த அரசாங்கமும் ஏமாறுது. ஆயிரக்கணக்கான கோடி கல்விக்காக செலவிடுகிறது. அவ்வளோ பணமும் மக்களுடைய வரி பணம். மக்களும் ஏமாறுறாங்க, அரசாங்கமும் ஏமாறுது. இந்த ஆங்கில வழி கல்விக்காக செலவழித்து செலவழித்து அதனால் நாடு முன்னேறாமல் போகிறது, வரி கிடைக்காம போகுது, மக்கள் அறியாமையில் தான் இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அதுக்காக நீங்கள் வந்து மக்களே ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து தாய்மொழியில் கல்வின்னு சொல்லி நீங்கள் மாற்றுறீங்கன்னா மக்களே ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணணும்னா, மாவட்டத்திற்கு ஒரு தாய்மொழியில் கல்வி நிலையம், மாதிரி கல்வி நிலையங்களை உருவாக்குங்க. மாவட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தாய்மொழியில் மட்டுமே முழுக்க முழுக்க ஒரு மொழி பாடமாக கூட அந்நிய மொழி இருக்கக்கூடாது. ஏன்னா சைனாவிலலாம் அப்படி தானே இருக்குது, சி ஜப்பானில் அப்படி தான் இருக்குது. ஒரு மொழி பாடமாக கூட அவங்க வந்து ஆங்கிலத்தை கற்பதில்லை, கற்றுக் கொடுப்பதில்லை. அதுபோல் இந்தியாவிலையும் தமிழ்நாட்டில் என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மாதிரி பள்ளி, ஒரு மாதிரி பள்ளியை உருவாக்கி முழுக்க முழுக்க தாய்மொழியில் கல்வி. அங்கே கல்வி கற்கிறவர்களுடைய கல்வி வளர்ச்சியை நீங்கள் வந்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிற பிற கல்வி நிலையங்களோடு ஆங்கில வழி கல்வியோடு ஒப்பிட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்போ தான் உங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வரும். அந்த மாதிரி மாதிரி கல்வி நிலையங்களில் தாய்மொழியில் மட்டுமே கல்வி கற்கிறவர்களின் கல்வி பாதிக்கப்படாதா, எதிர்காலம் பாதிக்கப்படாதா? அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது இலவசமாக அந்த கல்வியை கொடுங்க. எந்த வித கட்டணமும் இல்லாமல் விடுதி விடுதியெல்லாம் வச்சு அவங்களுக்கு எல்லாம் நிறைய சலுகைகள் கொடுங்க. அங்கே வேலை அங்கே படிக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பில், அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அப்படின்லாம் கொடுங்க. அதனால் வந்து தாய்மொழியில் கல்வி இந்த மாதிரி மாதிரி பள்ளி, தாய்மொழியில் மாதிரி பள்ளிகளை உருவாக்கி எங்கள் கல்வியை யாராவது பாழடித்து விட்டார்கள் என்று பின்னாடி சொல்ல மாட்டாங்க. பின்னாடி யாரும் சொல்ல மாட்டாங்க. இல்லை பாழடிக்கவும் போகிறதில்ல. உங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வரும். மக்கள் பயப்படுவாங்க, இதில் கல்வி கற்றா என் பிள்ளைகளோட கல்வி எதிர்காலத்தில் பாதிக்கப்படாதா, நீங்கள் ஆங்கிலமே இல்லை, ஒரு மொழி பாடமாக கூட அங்கு ஆங்கிலம் கற்பிக்கப்படவில்லை அந்த மாதிரி பள்ளியில், தாய்மொழியில் கல்வி கற்கிற அந்த மாதிரி பள்ளியில் மாவட்டத்தில் ஒரு மாவட்டந்தோறும் ஒரு பள்ளி வைத்திருக்கிறீர்கள், அந்த பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் எதிர்காலம் பாதிக்கப்படாதா, ஆங்கிலமே கற்றுக் கொடுக்கப்படவில்லை என்று நீங்கள் பா அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சலுகை கொடுங்க. அதாவது அங்கே நீ தங்கி படிக்கிற மாதிரி, அவங்களுக்கு சகல அது கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுக்குற மாதிரி, அப்புறம் பார்த்திங்கன்னா சகல வசதிகளும் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை. அங்கு படித்த படிப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வேலை கொடு, மாவட்டத்துக்கு ஒரு பள்ளி தானே, கண்டிப்பாக வேலை உண்டு அப்படின்னு சொல்லிடுங்க. அப்போ அவங்க அப்போ அவங்க வந்து பரவாயில்ல, நம்ம தாய்மொழியில் முழுக்க முழுக்க தாய்மொழியை நம்பிக்கை, தாய்மொழி மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. சரி, ஒரு தாய்மொழி முழுக்க முழுக்க தாய்மொழியை மட்டுமே நம்புவோம், அந்த அந்த பரிசோதனைக்கு நம்மை நாம் உட்படுத்திக் கொள்வோம், நமது பிள்ளைகளை உட்படுத்திக் கொள்வோம். அப்படி உட்படுத்திக் கொள்வதால் நமக்கு எந்த இழப்பும் வந்துவிடப் போவதில்லை. அரசு வேலை எதிர்காலத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த பள்ளியில் பயின்றவர்களுக்கு ஒரு பரிசோதனை முயற்சி அந்த அரசாங்கமே மேற்கொள்ளும்போது, அந்த பரிசோதனையில் அரசாங்கத்தின் அந்த பரிசோதனையில் ஈடுபடுத்திக் கொள்கிற அந்த தாய்மொழி வழியில் கல்வி கற்கிற அந்த மாணவர்களின் எதிர்காலத்தை எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்கிற உத்தரவாதத்தை அரசாங்கம் கொடுத்துடணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து தாய்மொழியில் கல்வி க கல்வி கற்கும்போது ஏற்படுகிற மாற்றத்தை கவனித்து பாருங்கள். அபாரமாக இருக்கும். வாழ்க்கை அரசாங்கத்துக்கு தலைவலியே இல்லைங்க. அரசாங்கம் நிம்மதியாக இருக்கலாம், ஓஹோன்னு இருக்கும். தாய்மொழியில் கல்வி இருக்கும்போது கல்விங்கிறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இந்த ம அந்த மக்களுடைய முன்னேற்றத்தெல்லாம் பார்த்து மிரண்டு போயிடுவீங்க. எப்படி ஒரு ஜப்பான் சீனாவோட முன்னேற்றங்கிறது வந்து அவங்க ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இருக்காங்க, நாமெல்லாம் ரொம்ப பின்தங்கி இருக்கோம். அவங்களோட பார்வையில் த இந்தியாவோட முன்னேற்றம் ரொம்ப பின்தங்கியதாக இருக்குது. சீனாக்காரங்க ஜப்பான்காரங்க அட்வான்ஸ்டாக இருக்காங்க பயங்கரமாக. நம்மளால் யூகிக்கவே முடியாது, நம்மளால் அந்த முன்னேற்றத்தை அடையவே முடியாது. காரணம், அப்படிப்பட்ட முன்னேற்றத்தை அவர்கள் பெறுவதற்கு காரணம் அவங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறார்கள். அதனால் நம்ம வந்து இருக்கிற எல்லா கல்வி நிலையங்களையும் தா தாய்மொழியில் மாற்ற முடியாது. மக்களுக்கே அதை ஏற்றுக்க மாட்டான். மக்கள் பழகிட்டான், ஆங்கிலம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க மூளை சலவை செய்யப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, மாவட்டத்திற்கு ஒரு மாதிரி பள்ளி, தாய்மொழி முழுக்க முழுக்க நூறு சதவீதம் ஒரு மொழி பாடமாக கூட அந்நிய மொழி அந்நிய மொழியான ஆங்கிலம் இல்லாத பிற மொழி இல் பிற மொழியில் கல்வி கற்க பிற மொழியே கற்க கற்கப்படாத வெறும் தாய்மொழி மட்டுமே இருக்கப்படுகிற ஒரு கல்வி நிலையம், மாதிரி கல்வி நிலையங்களை ஒன்றிலிருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உருவாக்குங்க. அவங்களுடைய கல்வி தரத்தை பிற கல்வி நிலையங்களோடு பிற கல்வி முறைகளோடு ஒப்பிட்டு பாருங்கள். தாய்மொழியில் கல்வி கற்கிறவர்கள் எப்படி பிற ஆங்கில வழி கல்வியோடு எப்படி ஒன்றுபடுகிறார்கள், எப்படி வேறுபடுகிறார்கள், அவர்களுடைய திறமை எப்படி இருக்குது, படிக்கிற முறை எப்படி இருக்குது, ஒழுக்கம் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பாருங்கள். சிறப்பாக இருக்கும். தரமான சம்பவம் அங்கே தான் உங்களுக்கு இருக்குது. அப்போ அரசாங்கத்துக்கு எவ்வளோ நிம்மதி பாருங்களேன். நீங்கள் வந்து ஐயா நம்ம இவ்வளோ ஆயிரக்கணக்காக செலவிடுறோம், நாடு பயங்கரமாக முன்னேறும், அரசாங்கத்துக்கு பயங்கர வருமானம் வரும், மக்கள்லாம் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம தாய்மொழியில் கல்வி கற்றா பயங்கரமாக படிப்பாங்க, பயங்கரமாக தொழில் செய்வாங்க, திறமையை பயங்கரமாக காட்டுவாங்க, முன்னேறுவாங்க, நாடே முன்னேறும், வருமானம் அதிகமாகும், வரி அதிகமாகும், செம்மையாக முன்னேறும். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. நீ எதுவுமே எல்லாமே மக்களே ஒரு முனைப்போட நாட்டை முன்னேற்றுறதுக்காக மக்களே முயற்சி செய்வாங்க. நீங்கள் வந்து ஒரு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் முடியலை, ஒரு அரசாங்கத்தினாலேயும் முடியலை. அரசாங்கம் நினைக்குது இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு, ஆனால் அது அரசாங்கத்தாலையும் செய்ய முடியல, மக்களாலையும் செய்ய முடியல, முடியல இழுத்து இழுத்து கொண்டு போகிறாங்க. மக்களே போராடுற அந்த ஒரு இது இருக்குல்ல, ஒரு நாட்டை கட்டி எழுப்புகிற அந்த இது, அது தாய்மொழி கல்வியால் தான் முடியும். தாய்மொழியில் மட்டுமே தொழில் செய்வதால் மட்டும்தான் அது முடியும். அதை உடனே செய்யுங்க.